டேய் மூளை, முப்பாந்தேதி ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ண ஞாபகப்படுத்துகிறேன். ஆ சரிங்க சார். டேய் மூளை, இந்த மாதம் கரண்ட் பில் கட்டணும் ஞாபகப்படுத்துகிறேன். சரிங்க சார். டேய் மூளை, ரெண்டாயிரம் ரூபா கைமாத்தா வாங்கிட்டு போயிட்டான், ஒன்றாந்தேதி திருப்பி தரேன்னு சொல்லியிருக்கான், கரெக்டாக ஞாபகப்படுத்துகிறேன் என்ன? ஆ சரிங்க சார். டேய் மூளை, ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் வர கல்யாணத்துக்கு இப்போயே பத்திரிக்கை வச்சிட்டாங்க, கரெக்டாக அந்த ரெண்டு மாதத்தில் ஞாபகப்படுத்துகிறா, இல்லாட்டா ஏழரை கூட்டிடுவாங்க. ஆ சரிங்க சார். டேய் ஆஃபீஸ் வந்து வர்றப்ப டிஃபன் பாக்ஸை ஞாபகப்படுத்துகிறா, இல்லாட்டா நாளைக்கு சாப்பாடு கிடைக்காடா. ஆ சரிங்க சார். டேய் மூளை, இந்த மாத்திரை சாப்பாடுக்கு முன்னாடி சாப்பிடணும், இந்த மாத்திரை வந்து சாப்பாடுக்கு பின்னாடி சாப்பிடணும், அப்புறம் இதெல்லாம் வந்துட்டு நைட்டு மட்டும் சாப்பிடணும், இதில் பாரு காலையில் மதியம் நைட்டு சாப்பிடணும், இது எல்லாத்தையும் கரெக்டாக ஞாபகப்படுத்தணும் பார்த்துக்கோ. சரிங்க சார். டேய் மூளை, Newton's law, Gauss law, Coulomb's law, Pythagoras theorem எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிக்க மோனே. எக்ஸாம் நடக்கிறப்ப எல்லாத்தையும் ஞாபகப்படுத்துகிறேன், மறந்தேன்னா அவ்வளோதான் பார்த்துக்கோ. ஏன்டா நாய்களா, நான் எவ்வளோ பெரிய அறிவாளி, எனக்கு எவ்வளோ பெரிய ஞாபக சக்தி இருக்குது, ஆனால் என்னை வந்து ரொம்ப கேவலமாக வேலைக்கார மாதிரியாடா ட்ரீட் பண்ணுறீங்க. ஐயோ நீ வேலைக்காரலாம் இல்லை, என் கூட பிறந்தவன், என் கூடயே பிறந்தவன் தானே நீ, அது அப்படிலாம் நினைக்க மாட்டேன். இந்த பம்மாத்தெல்லாம் என்கிட்ட வேணாம். ஒருத்தர் கல்யாண பத்திரிக்கை கொடுக்குறாரா, உடனே வந்து அந்த தேதியை வச்சு காலண்டரில் போய் குறித்து வைக்கிறதுக்கு என்ன ஆகுது? ஒரு டாக்டர்கிட்ட போகிறீங்க, மாத்திரை கொடுக்குறாரு, உடனே அந்த மா மாத்திரையில வந்துட்டு இது காலையில் சாப்பிட்றேன், இது மதியம் சாப்பிட்றேன், இது நைட் சாப்பிட்றேன், இது சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு முன்னாடி அதிலே எழுதி வைக்கிறேன். என்னாச்சு? ஒரு ரிமோட் எடுக்கிற, ரிமோட் எடுத்தால் கூட அந்த ரிமோட் ஒரு கரெக்டான இடத்துல வச்சு எடுக்கிற மாதிரி அது ஒரு சிஸ்டமேட்டிக்காக பழகிறதுக்கு என்னடாச்சு? எல்லாத்தையும் வந்துட்டு நானே ஞாபகப்படுது நானே ஞாபகப்படுது என் தலையிலே கட்டுறீங்க. இப்போ நான் எல்லாத்தையும் மறந்துட்டு நினச்சிக்கோ, நீங்கள் என்ன செய்வீங்க? அப்போ தானே அந்த மூளையோட அருமை உங்களுக்கு புரியும்.